கிளிநொச்சி விநாயகபுரம் பகுதியில் இடம்பெற்ற மோதல் சம்பவம் ஒன்றில் மூவர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை மூன்று மணியளவில் இடம்பெற்றதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி விநாயகபுரம் பகுதியில் அமைந்துள்ள கண்ணகியம்மன் ஆலயத்தின் வருடாந்த பொங்கல் விழாவின் போது இந்த மோதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார். இந்த சம்பவத்தில் காயமடைந்த மூவரின் மீதும் வாள்வெட்டு காயங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலில் காயமடைந்தவர்கள் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களில் இருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் மற்றும் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். அத்துடன் சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் கூறினர். இதேவேளை யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவிக்கின்றது. சம்பவத்துடன் தொடர்புடையவர் என்ற சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கோப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.